வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு பற்றி நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். இப்ப கடைசியா பார்த்த வீடியோக்கள்ல வாரிசுரிமைங்கிறது ஆண்களுக்கு மட்டுமே உரியது அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது ஒரு குடும்பத்தினுடைய அல்லது ஒரு சமுதாயத்தினுடைய அல்லது ஒரு நாட்டினுடைய தலைவர் ஆகுது யாரா இருக்க முடியும்னா ஆண்களால் மட்டும்தான் முடியும். அப்போ அந்த ஆண்களுக்கு பிறந்த ஆண் வாரிசுகள் தான் திரும்பவும் தலைவராக முடியும். அதனால அந்த ஒரு குறிப்பிட்ட ஆணுக்கு தான் இந்த குழந்தை பிறந்தார் என்பதை அது இவருடைய வாரிசு தான் இது அப்படின்னு சொல்லி அதை தீர்மானிப்பதற்கு அல்லது நிர்ணயம் செய்வதற்கு கற்பு என்கிற ஒரு ஒழுக்க நெறியை பெண்களுக்கு மேல திணிச்சாங்க. அந்த சமுதாயம் திணித்தது. அதாவது கற்புங்கிறது பெண்களுக்கு மட்டுமே உரியது, வாரிசுரிமை ஆண்களுக்கு மட்டுமே உரியது, கற்பு பெண்களுக்கு மட்டுமே உரியது அப்படின்னு சொல்லி அந்த பெண்களை வீட்டோடு அடைச்சு வச்சாங்க. பிற ஆண்களோடு தொடர்பு இல்லாத நிலையில அந்த பெண்களை வச்சிருந்தாங்க. மொத்தத்துல அந்த சமுதாயம் படிப்படியாக ஆண்களை மட்டுமே மையம் கொண்ட ஒரு சமுதாயமாகவும் அவர்களுடைய, அதாவது ஆண்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக பெண்களை பயன்படுத்தி கொண்ட ஒரு சமுதாயமாகவும் உருவாகி போனது, உருவாகிட்டே வந்துட்டு. அது அந்த பெண்ணடிமைத்தனம் அங்க படிப்படியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப அதாவது எப்போ சண்டைகள் அல்லது போர், ஒரு இடத்தை பிடிச்சு அடக்குறது, ஆதிக்கத்தை நிலைநாட்டுறது அப்படின்னு வரப்போ அதுதான் அந்த சமுதாயத்தினுடைய முதன்மை என்று ஆனபோது பெண்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டாங்க, அவர்கள் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு அடுத்த ஒரு டாபிக் நம்ம பார்க்க போறோம். சமயங்கள் ஆண் மைய சமுதாயத்தை எப்படி வளர்த்தன, அதற்கு எவ்வாறு துணை போயினங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
நம்ம வரலாற்றை புரட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இறை நம்பிக்கை அப்படிங்கிறது தொடக்க காலத்திலேயே மனிதர்களிடம் தானாக இயல்பாக உருவான ஒரு விஷயம். அதாவது அவர்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு எது இருந்ததோ, புதிர்த்தன்மை, ஒரு புரியாத புதிராக இருந்ததோ அதெல்லாம் அவங்க ஒரு சக்தியாக, ஒரு கடவுளாக அவங்க நினைச்சாங்க. அதை வழிபட தொடங்கினாங்க. அவங்ககிட்ட அந்த சக்தி மீது ஒரு நம்பிக்கை இருந்தது. அதை இறை நம்பிக்கை அல்லது கடவுள் நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்றோம். அது இயல்பாகவே மனிதர் தோன்றிய காலத்திலிருந்தே உருவாகி வளர்ந்த ஒரு விஷயம்.
ஆனா அப்போ சமயங்கள் உருவாக்கப்படலை. ஆனா நம்ம வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, வரலாற்றை ஆய்வு செய்யும் போது ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியுது. இந்த சமயங்கள் என்பது உருவாக்கப்பட்டது அடிமை சமுதாயத்துக்கு பிறகுதான். அடிமை சமுதாயம், நில உடைமை சமுதாயம், இந்த சமுதாயங்கள் வளர்ச்சி பெற்று வந்தபோதுதான் அந்த ஆளும் வர்க்கத்தினர் தங்களுடைய சுயநலனுக்காக, தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காகவும், தங்களால் உருவாக்கப்பட்ட அரசுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் அவர்கள் உருவாக்கி வளர்த்ததுதான் சமயங்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மனிதர்களிடம் இயல்பாகவே இருந்த அந்த நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கைய பயன்படுத்தி இந்த சமயங்களை உருவாக்கி வளர்த்தாங்க. அப்ப சமயங்களை வளர்க்கறதுக்கு மக்கள்கிட்ட இருந்த கடவுள் நம்பிக்கைய பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ மொத்தத்துல பார்க்க போனா அவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக, ஆண்டான்கள், நிலக்கலார்கள் அல்லது அரசர்கள், இவங்க எல்லாம் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காகவும், தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும், தங்களை நிலைநாட்டுக் கொள்வதற்காகவும் அவர்கள் மக்களிடம் இருந்த இயல்பாக இருந்த கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்தி சமயங்களை உருவாக்கி வளர்த்தாங்க. அப்போ தங்களுக்காக அந்த சமயங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, அல்லது தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு சமயங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த சமயத்தில் இருந்த சமய தலைவர்கள் அவர்களை அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும் இல்லையா, அவங்கள திருப்திப்படுத்தணும். அப்போ அவங்க என்ன செய்தாங்க? நிலங்களை அவர்களுக்கு கொடுத்தாங்க, சமய பணிகளுக்காக பொருளாதார உதவிகள் எல்லாம் செய்தாங்க. அப்போ இவர்கள் அந்த அந்த சமய தலைவர்களுக்கு ஒரு நிர்பந்தம் உண்டாகிறது. அதாவது அவர்களை பராமரிக்கிற வேலையெல்லாம் இந்த மற்ற ஆதிக்க தலைவர்கள் அல்லது ஆளும் வர்க்கத்தினர் செய்யும் போது இவங்களுக்கு இயல்பாகவே அவர்களை சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகுது. ஏன்னா அதனால அவங்க சாதாரண கூலி அடிமைகளாக கூலி வேலை செய்துட்டு இருந்த, கூலி வேலைன்னு சொல்ல முடியாது, அடிமைகளாக விவசாய நிலங்களில் வேலை செய்துட்டு இருந்த கூடிய விவசாயிகளை அரசர்களுக்கு எதிராக அல்லது நிலக்கிழார்களுக்கு எதிராக கிளர்ந்து எழாத வகையில பாத்துக்கிட்டாங்க. அப்ப அதுக்கு அவங்க அந்த மக்கள்கிட்ட இருந்த கடவுள் நம்பிக்கையை தவறான விதத்துல பயன்படுத்துறாங்க. அது எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, நீ இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னா இது கடவுளுடைய ஏற்பாடு, இது ஒரு விதி, தலைவிதி, கடவுள் இப்படிதான் உனக்கு தலையில எழுதி வச்சிருக்கிறாரு, நீ ஒரு உரிமை இல்லாத ஒரு அடிமையாக இங்க இந்த ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி மாதிரிதான் நீ வேலை செய்யணும், இதான் கடவுளுடைய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி இந்த அப்பாவி மக்களை நம்ப வைக்கிறாங்க. அதுக்கு சமய தலைவர்கள் ரொம்பவே வேலை செய்தாங்க. அப்ப அப்படி செய்யும்போது அந்த மக்கள் கிளர்ந்தெழ மாட்டார்கள் இல்லையா? நம்மளை இவ்வளோ அடிமைப்படுத்தி வச்சிருக்க கூடியது இந்த அரசர் அல்லது இந்த நிலக்கிழார்கள், இவர்களுக்கு எதிராக நம்ம கிளர்ந்தெழணும், நம்மளுக்கும் உரிமைப்பட்டது இந்த இடம், இதை நம்மளும் பெற்றுக்கிடணும், இதுல உள்ள இதுல உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள்லாம் நமக்கும் சொந்தமானது அப்படின்லாம் அவங்க யோசிச்சிடக்கூடாது. அதுக்காகவே இந்த சமயங்கள், சமய தலைவர்கள் பயன்படுத்தப்பட்டாங்க. அவர்களை பயன்படுத்தினது யாரு அப்படின்னு பார்த்தா அந்த ஆண்டான்கள், நிலக்கிழார்கள், ஆளும் வர்க்கம். அப்ப இந்த சமயங்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. அதாவது நில உடைமையாளர்களுக்கும் நிலக்கிழார்களுக்கும் அரசர்களுக்கும் என்ன வாரிசு தேவை? ஆண் வாரிசு தேவை. அது அந்த நில உடைமை சமுதாயத்துல அது அழுத்தமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்போ ஆண் வாரிசுகள் தான் சிறந்தவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு போதனையை இந்த சமயங்களும் மக்கள் மத்தியில கொடுக்குது. மக்களுடைய மூளையை சலவை செய்யறது. அது எப்படி? ஆண் வாரிசு தான் வேணும், ஒரு தலைவர்களாக வருவதற்கு ஆண் வாரிசுகள் தான் தேவை அப்படின்னு. அப்ப இயல்பாகவே சமய தலைவர்களும் யாராட்டு இருந்தாங்க? ஆண்களாகவே இருந்தாங்க. அப்ப அவங்க கட்டாயமா பெண்களுக்கு ஃபேவரா யோசிக்கிறவோ அல்லது பேசவோ மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அவங்க ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள், ஆண்கள் தான் தலைவர்களாக முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் அவர்களுடைய மூளையில நல்லா வேரூன்றி இருக்கும்போது அவர்கள் பெண்களை பற்றி யோசித்து பார்க்க மாட்டாங்க, அப்படிதானே? அப்போ இதுல வந்து யார் மையம் பெறுறாங்க? ஆண்கள் தான் மையம் பெறுகிறார்கள். ஆண்கள் மையம் பெறுவதற்கு இந்த சமயங்களை பயன்படுத்துகிறார்கள். சமய தலைவர்கள் அதுக்கு வேலை செய்யறாங்க. அப்ப இந்த சமய தலைவர்கள் அல்லது முக்கியமானவர்கள், சமயங்களில் முக்கியமானவர்கள் தங்களுடைய போதனைகள் வழியாக அல்லது புனை கதைகள் வழியாக அல்லது சடங்கு சம்பிரதாயங்கள் வழியாக எதை போதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள், பெண்கள் தாழ்ந்தவர்கள், ஆண்கள் தான் ஆள பிறந்தவர்கள், இதுதான் கடவுளுடைய ஏற்பாடு, இதுதான் கடவுளுடைய சித்தம், இப்படிதான் கடவுள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு, எழுதி வச்சிருக்கிறாரு. அதனால பெண்கள் பணிந்துதான் போகணும், பெண்கள் தாழ்ந்துதான் இருக்கணும், ஆண்கள் தான் ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பு அல்லது தலைமை ஏற்று நடத்தக்கூடிய பொறுப்பில் அமர முடியும் அப்படிங்கக்கூடிய போதனையை மக்கள்கிட்ட வந்து போதிக்கிறாங்க இந்த சமய தலைவர்கள். அப்ப சமயங்கள் எப்படி ஒரு ஆண் மைய சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்கும் அதை உறுதிப்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்பட்டனவோ, அதே போல பெண்ணடிமைத்தனத்தை அந்த மக்கள் தானாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல, அதுக்கு எதிராக கிளர்ந்து எழாத விதத்துல அவர்களுடைய மூளையை சலவை செய்வதற்கும் இந்த சமயங்கள் பயன்படுத்தப்பட்டன. சமய தலைவர்கள் அதற்கான வேலைகளை செய்தார்கள். அப்ப ஆண்கள் தான் வாரிசுகள் அப்படிங்கறத முழுக்க முழுக்க இந்த சமயங்கள் மக்கள் மனசுல வந்து திணிச்சாச்சு. ஆனா உண்மையிலேயே இயல்பிலேயே பெண்கள் ஆண்களை விட தாழ்ந்தவர்களா? இல்ல. நம்ம முதல்ல பார்த்தோம், தொடக்க காலத்துல மனிதர் தோன்றிய காலத்திலே பார்த்தோம், ஆண்களும் பெண்களும் சமமாக வாழ்ந்தார்கள், அவர்களிடம் சம மதிப்பு இருந்தது, சமமாக உழைத்தார்கள், தேவையானவற்றை தேவைப்பட்ட நேரத்துல சாப்பிட்டாங்க, தேவையான நேரத்துல ஓய்வெடுத்து கொண்டார்கள், சேர்ந்தே வேலை செய்தாங்க, சேர்ந்தே சாப்பிட்டாங்க, இப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லை. அப்ப எப்போ ஒரு ஆளும் வர்க்கம் என்று ஒன்று உருவாகிறதோ அது அந்த ஆளும் வர்க்கத்தில் ஆண்கள் தான் ஆளும் நிலையில் இருக்கணும், தலைவர்களாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வருகிறதோ அப்போதுதான் பெண்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பது எப்போது உருவானது? போர்களும் சண்டைகளும் முதன்மை பெற்ற போது. தொடக்க காலத்துல சண்டை இதெல்லாம் இல்லை, அங்க அன்பு அல்லது ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதும் அதுதான் மேலோங்கி இருந்ததே தவிர இப்படிப்பட்ட வன்முறையான செயல்கள் எதுவும் அப்போ முதன்மை பெற்றிருக்கவில்லை அந்த சமுதாயத்துல. அது ஒரு நாடோடி சமுதாயம். ஆனா எப்போ சண்டைகளும் போர்களும் முதன்மை பெற்றதோ அப்போ பெண்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டாங்க, ஆண்கள் முன்னுக்கு வந்தாங்க. இப்போ ஆண்கள் தங்களுக்கு வசதியாக ஆளும் வர்க்கம் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக, தக்க வைத்துக் கொள்வதற்காக சமயங்களை தோற்றுவித்தாங்க, சமயங்களை உருவாக்குனாங்க. அதுக்கு சமய தலைவர்களை பயன்படுத்தி மக்களுடைய மனங்களில் இப்படிப்பட்ட ஒரு தீமையை அல்லது ஒரு தீய சித்தாந்தத்தை விதைத்தார்கள். எப்படி வாரிசு உரிமை ஆண்களுக்கு மட்டுமே உரியது, இது கடவுளுடைய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி கடவுளுடைய பெயரால் எப்படி இறை நம்பிக்கை என்பது இயல்பாகவே தோன்றியது. அதனால யாருக்கும் எந்த தீமையும் கிடையாது. நான் வேணா நம்பலாம், நான் கடவுள் இது இந்த சக்தியை பார்த்து இதுதான் கடவுளுடைய சக்தி நான் நினைக்கலாம். அப்போ தங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது எல்லாத்தையுமே அவங்க தெய்வங்களா வழிபட்டாங்க. ஆனா அப்ப எந்த விதமான ஆண் தெய்வங்கள் உயர்ந்தது, பெண் தெய்வங்கள் தாழ்ந்தது அப்படியெல்லாம் இல்லை. அது இதுக்கு பிற்பாடு வருகிறது. அதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.